வணக்கம் மக்களே, அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். அனைத்து அரசு திட்டங்களுக்கும் மற்றும் பிற சேவைகளுக்கும் ஆதார் அட்டை கட்டாயமாக்கப்பட்டுள்ளதனால் அதை அப்டேட்டாக செய்வது கட்டாயமாகும் மக்களே. அதேபோல் நாடு முழுவதும் அடையாளத்திற்காகவும் முகவரி சான்றாகவும் ஆதார் எண் செயல்படுகிறது. குறிப்பாக ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, பயோமெட்ரிக் தரவு மற்றும் பிற தகவலை புதுப்பித்து வைத்திருப்பது மிகவும் நல்லது மக்களே. ஏனெனில் ஆதார் அட்டை ஒரு சிறு தவறு இருந்தால் கூட நமக்கு கிடைக்க வேண்டிய அரசின் திட்டங்களை பறித்துவிடும் மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் உங்களுடைய ஆதார் அட்டை இலவசமாக அப்டேட் புதுப்பிக்க செய்ய விரும்பினால் வரும் ஜூன் பதினாலாம் தேதி வரை அதற்கான அவகாசத்தை வழங்கியுள்ளது மக்களே அரசு. குறிப்பாக ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் யுஐடிஏஐ எனும் இணையதளத்திற்கு சென்று உங்களுடைய ஆதார் அட்டையில் உங்களுடைய தகவலை இலவசமாக புதுப்பிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஜூன் பதினாலாம் தேதிக்கு பின்னர் ஆதார் விவரங்களை புதுப்பிப்பதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். சரி, இப்போது ஆதார் அட்டை எப்படி அப்டேட் செய்வது என்று பார்த்து விடலாம். முதலில் நீங்கள் ஆதார் அட்டையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் U I D A I government dot in என்ற இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். மை ஆதார் என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. பின்பு கீழே தோன்றும் மெனுவிலிருந்து உங்களுடைய ஆதாரை புதுப்பிக்கவும் என்பதையும் கிளிக் செய்ய வேண்டும். அடுத்ததாக ஆதார் எண் கேப்சா சரிபார்ப்பு குறியீடு ஓடிபி அனைத்தையும் சரிபார்த்த பிறகு மொபைல் உள்ளாக உள்நுழைய வேண்டும் மக்களே. அதில் உங்களுடைய சுய விவரங்கள் எந்த ஒரு தவறும் இல்லாமல் சரியாக இருந்தால் என்னுடைய விவரங்கள் சரியாக இருக்கின்றன என்பதை கிளிக் செய்ய வேண்டும். ஒருவேளை தவறாக இருந்தால் செய்ய வேண்டிய மாற்றங்கள் அனைத்தையும் செய்து விடுங்கள் மக்களே. இதற்கு ஆவணங்களாக அங்கு நீங்கள் ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆவணங்களை சமர்ப்பிக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சமர்ப்பித்த பிறகு அப்டேட்டை அப்டேட்டினுடைய நிலையும் கண்காணிக்க முடியும்.